இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்ம பிரதம மந்திரி வேளாண் நீர்ப்பாசன திட்டம் P M K S Y. இதுல எவ்வளவு மானியம் கிடைக்கும்னு நிறைய பேர் கேக்குறீங்க. வாங்க, அதை பத்தி விரிவாக பேசலாம். மானியம் எவ்வளவு கிடைக்கும்? இந்த திட்டத்துல மானியம் எவ்வளவு கிடைக்குங்கிறது நீங்க எந்த வகையான விவசாயி, சிறு குறு விவசாயியா அல்லது மத்த விவசாயியா மற்றும் எந்த திட்டத்தின் கீழ் நீங்க அப்ளை பண்றீங்கிறத பொறுத்து மாறும். முக்கியமா ஒரு துளி ஒரு பயிர் per drop more crops P D M C அப்படிங்கிற நுண்ணீர் பாசன திட்டத்துல கிடைக்கிற மானியத்தை பத்தி சொல்றேன். சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு, அதாவது கம்மியான நிலம் வச்சிருக்க விவசாயிகளுக்கு நூறு விழுக்காடு வரைக்கும் மானியம் கிடைக்கும். இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அதாவது சொட்டு நீர் பாசனம் அமைக்க ஆகிற செலவுல கிட்டத்தட்ட முழு மானியமும் கிடைச்சிடும். இது மத்திய மாநில அரசுகளின் பங்களிப்போட கிடைக்கும். மற்ற விவசாயிகளுக்கு இவங்களுக்கு எழுபத்தைந்து விழுக்காடு வரைக்கும் மானியம் கிடைக்கும். பொதுவா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள்.